மூணு இருபத்தி நாலு நாலு ரெண்டு ஆறு. நீங்கள் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு அன்பே சிவம் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்ய சொன்னேன். பழையபடியும் கேட்குறீங்க போல். கடகராசி இப்போ நல்ல நேரம்மா கௌரி. நீங்கள் போய் அம்மனை வெள்ளிக்கிழமை தோறும் குங்குமம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ரெண்டு ஒம்பது பத்து பத்தொம்போது இருபது இருபத்தாறு நாலு முப்பது முப்பத்தி மூணு. மகாலட்சுமி வாராள. மகாலட்சுமி நீங்கள் வெற்றிவேல் வந்து சக்கரத்தாழ்வார் எங்கே இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சி புதன்கிழமை தோறும் போய் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டமெல்லாம் தீந்துடும். கடகராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். துலா ராசி இப்போ அஞ்சாம் பார்வையாக குரு பார்க்காரு, தொட்டதெல்லாம் துலங்கும். ரொம்ப நல்ல நேரம். திருமண தடைக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி கும்பிடுங்க. துலாம் ராசிக்கு இப்போ நல்ல நேரமே, தொட்டதெல்லாம் துலங்கும். எட்டு எட்டு பதினாறு பதினேழு ஏ பதினேழு இருபத்தேழு மூணு முப்பது முப்பத்தாறு முப்பத்தாறு ஆறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு அஞ்சு நாலு ஒம்பது. இந்த இந்த நட்சத்திரமும் விசாக நட்சத்திரம். நீங்கள் வந்து மா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. முருகரை கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செல்லப்பாண்டி, நீங்கள் வந்து சிவன் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்து ஒரு இருபத்தி ஓரு சுற்று சுற்றுங்க. உங்களுக்கு உள்ள கவலைகள் பூரா நல்லாயிரும். சிவன் கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். கோயிலையே இருபத்தி ஓரு சுற்று சுற்றணும், உங்கள் கவலைகள் பூரா தீந்துடும். தனித்தனியாக நீங்கள் கேட்க வேண்டாம்.
மீண்டும் இதுபோல நேரலை மாலையா. ஜெகநாதன் கிருஷ்ணகிரி. சொந்த தொழில் எப்போ அமையும்? நீங்கள் பைரவரை சனிக்கிழமை தோறும் இருபத்தோரு சுற்று சுற்றுங்க, உங்களுக்கு உள்ள தொழில் தேடியே வந்துடும். மீண்டும் மாலை ஆறு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம். முடிக்க போகிற நேரம். விவசாய மாலதி வாங்க, இப்போ தான் முடிக்க போகலான்னு நினச்சேன். சித்ரா பௌர்ணமிக்கு கும்பிட்டீங்களா? நாங்கள் மாவிளக்கு பார்ப்போம். இன்றைக்கி வந்து சித்திரகுப்தருக்கு எருமைப்பாலில் பாயாசம் வச்சு கும்பிடலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா அவர் யமனுடைய கணக்க புள்ள, அதனால் அவருக்கு வந்து எருமைப்பாலில் பாயாசம் வச்சு கும்பிடணும். அம்மை பார்வதி வந்து ஒரு சித்திரம் வரைஞ்சாளாம். அதை சிவபெருமான் எடுத்து இப்படி பார்த்தாராம். அவருடைய மூச்சு காற்று பட்டதுலேயே அந்த சித்திரத்துக்கு உயிர் வந்துட்டான். அதனால தான் அவருக்கு பேர் சித்திர குப்தன். அப்போ உடனே என்ன செஞ்சாராம்? ஆ உடனே என்ன செஞ்சாராம் சிவபெருமான், யமன் வந்து எனக்கு உதவியால் கேட்டுக்கிட்டு இருக்காரு, நீ யமனுக்கு கணக்க பிள்ளையா போன்னு அனுப்பிட்டாராம். இந்த சித்திரகுப்தரை இந்த சித்ரா பௌர்ணமியில் நம்ம வணங்குனா ரொம்ப நல்லது. இவருக்கு கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்குது.